ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை, என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, கடக லக்கணத்தில் ஒருவர் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா ராகு கேதுகள் யோகம் தரும் அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நான் சொல்லக்கூடிய ராசியில் ராகு கேதுகள் தனித்து இருக்கணும், எந்த ஒரு கிரகத்தினோட தொடர்பில் இருக்கக்கூடாது. அதில் கடக லக்கணங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில் உத்திராடம் நட்சத்திரம் அல்லது அஸ்தம் நட்சத்திரத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் எண்பது சதவீதமான யோக பலன்களை செய்யும். சித்திரை நட்சத்திரத்தில் இருந்தால் எழுபது சதவீதமான யோக பலன்களை செய்யும். அடுத்தது தனுசு ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் இருந்தது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகத்தை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருந்ததுன்னா அறுபது சதவீதமான யோகங்களை செய்யும். இதுவே மேச ராசியில் ராகுவோ கேதுவோ அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்குது அப்படின்னா எண்பது சதவீதமான யோகத்தை செய்யும். மற்ற நட்சத்திர பாதங்களில் இருந்தது அப்படின்னா எழுபது சதவீதமான யோகத்தை செய்யும். அதுவே ரிஷப ராசியில் ரோகிணி ரெண்டாம் பாதம் நட்சத்திர பாதத்தில் ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா எண்பது சதவீதமான யோகங்களும் மற்ற நட்சத்திர பாதங்களில் எழுபது சதவீதமான யோகங்களை செய்யும். நன்றி, வணக்கம்.